ஹர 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 மகாதேவா, ஹர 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 மகாதேவா, ஹர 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 மகாதேவா, பார்வதி ரமணா சதா சிவா, கௌரி ரமணா சதா சிவா, கௌரி ரமணா. ஏட்டி என்னடி கூப்பிடுறேன் சும்மா நிக்கிறிய? ஏட்டி என்னடி கூப்பிடுறேன் சும்மா நிக்கிறிய? ஆம்பளை சோறு திங்க வருவானுங்கிற எண்ணம்ல கடிச்சுக்க ஒரு மிளகா காம்பு கூட வைக்காம.
அடி அம்மாடி, அதிகாரம் வேறையா உனக்கு?
என்னடி கேக்குறேன் எங்கேயோ போறிய?
அடே அப்பா, கொடி கட்டி பறக்குது என் சிங்கம் அவன் சிங்கத்துக்கு. நீ வெச்ச வரிசைக்கு உனக்கு மிளகா வைக்கலையாக்கும். உங்க ஐயா என்ன செஞ்சாரு தெரியுமா? உன் உணவு கூலி, என் நடவு கூலி எல்லாத்தையும் பிடிச்சு விட்டாரு.
என்னத்துக்கு?
அந்த பித்து புலி கூட சாமி பார்க்க போனியே, அதுக்கு.
எல்லோரும் வாருங்கள், சுகமிருக்குது பாருங்க. எல்லோரும் வாருங்கள், சுகமிருக்குது பாருங்க. எல்லோரும் வாருங்கள், சுகமிருக்குது பாருங்க. எல்லோரும் வாருங்கள், சுகமிருக்குது பாருங்க. எல்லோரும் வாருங்கள். நல்லோர் பணிந்திடும் தில்லையம்பலநாதன் பாதம் பணிந்து கொள்வோம். நல்லோர் பணிந்திடும் தில்லையம்பலநாதன் பாதம் பணிந்து கொள்வோம். எல்லோரும் வாருங்கள், சுகமிருக்குது பாருங்க. எல்லோரும் வாருங்கள்.